வணக்கம். Tamilnadu rain weather news 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று காலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். தற்போது வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை உருவாகி உள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வுநிலை உருவாகியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது டிசம்பர் 10ஆம் தேதி அதிகாலை இலங்கை மற்றும் தென் தமிழக கடற்கரை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. டிசம்பர் 10ஆம் தேதி அதிகாலை 6 மணிக்குள் இலங்கையை நெருங்கும். பின்பு டிசம்பர் 10ஆம் தேதி மாலைக்குள் தென் தமிழக கடற்கரை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்ப செயற்கைக்கோள் படம். இந்த படத்தில் பார்த்தால் தெரியும், ஒரு நீள்வட்ட சுழற்சி, அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையானது தற்போது நம் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதை காணலாம். தற்போது இதனுடைய அமைப்பு பார்க்கும் பொழுது அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுவையில் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யும். இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது தற்போது இலங்கை மற்றும் தென் தமிழக கடற்கரைக்கு நகரும் பொழுது இதனுடைய அவுட்டர் லேயர், அதாவது ஒட்டுமொத்த மேகங்களும் தமிழக கடற்கரை நோக்கி வரும். இதனோட மையப்பகுதி இப்படி நகரும் பொழுது இது ஆன்டி கிளாக் வைஸில் இந்த உள்ள மேகக்கூட்டங்கள் எல்லாம் தமிழக கடற்கரை நோக்கி நகரும். அப்போது டிசம்பர் 10ஆம் தேதி இரவு முதல் கடலோர பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் தொடர் மழை பெய்யும். டிசம்பர் 12, 13, 14 ஆகிய தேதிகளில் டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதி கனமழையும் பதிவாகும். அதிகனம் என்பது 20 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 20 சென்டிமீட்டருக்கு மேலே, அதாவது 25 சென்டிமீட்டருக்கு மேலே டெல்டா மற்றும் தென் கடலோர பகுதியில் ஒரு சில இடங்களில் பெய்யும். அதாவது எல்லா இடத்துலையும் பரவலான கனமழை பெய்யும், அந்த பகுதியில் ஒரு சில இடங்களில் அதி கனமழை பெய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ பார்த்தாலே நீங்கள் தெரியும். இதை பாருங்கண்ணா, உங்களுக்கு அதாவது இந்த 13ஆம் தேதியெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடலோர பகுதி ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த அந்த தாழ்வு நிலையானது ஸோ இலங்கை கிட்ட வரும்போது காற்று குவிதல் எப்படி ஏற்படுது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், அதனால தான் அவ்வளோ கலரில் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்களா, க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல காற்று குவிதல், அதாவது ஏன் இந்த க்ரீன் கலர்னால் அந்த இடத்துல காற்றுக்குவிதல் ஏற்படுங்கிறது நமக்கு வந்து அதை நம்ம டைமென்ஷனில் காமிக்கணும், அப்படி கலரில் அது கொடுத்துருக்காங்க. அந்த இடம் நம்ம வந்து கரெக்டாக பார்க்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அவ பாருங்கள், சென்னையிலேருந்து அந்த தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதி முழுவதுமே நல்லா காற்றுக்குவிதல் வந்து நல்லா பிரகாசமாக ஏற்படுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்குமே இந்த சுற்று மழைக்காலம் வந்து ஒரு நல்ல மழைக்காலமாக அமையும் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் வடகடலோர பகுதிக்கும். பின்பு மறுபடியும் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி 18ஆம் தேதிக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு புதிய தாழ்வு நிலை வந்து உருவாகும். ஃபஸ்ட்டு இந்த தாழ்வு நிலை போகட்டும், அப்போ தான் அந்த தாழ்வு நிலை வந்து இன்னும் நம்ம கரெக்டாக இது பண்ண முடியும். ஸோ இந்த நிகழ்வு போகட்டும். ஸோ அப்போ இந்த நிகழ்வோட அமைப்பு 10ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு நல்ல மழை பெய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதிக கனமழையை பொறுத்த வரைக்கும் டெல்டா மற்றும் தென் கடலோர பகுதியில் ஒரு சில நாள் அதிக கனமழை பெய்யும். பரவலான கனமழை இருக்குது. இந்த அதிக கனமழை வாய்ப்புங்கிறது டிசம்பர் 12ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி இடப்பட்ட அந்த 3 நாளில் ஏதோ ஒரு பகுதியில் அந்த டேஸில் கண்டிப்பாக பெய்யும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தமிழகத்தில் தொடர் மழை இருக்கும், பரவலான மழை இருக்கும். டிசம்பர் 10, 11, 12, 13, 14 வரைக்கும் பரவலான மழை இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு வானிலை அறிக்கையில் சந்திப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டத்தோட ட்ராக்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் 1006ங்கிற ப்ரெஷரில் இருக்குது. அப்போது 1006னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த காற்றழுத்த தாழ்நிலைன்னு. ஸோ இந்த இடத்துல இருக்குது இப்போ, அதான் காமிச்சிருக்கேன். எல்லா மாடலுமே பார்த்தீங்களா பாருங்கள், எல்லா மாடலுமே இங்கே இருந்து ஜிஎஃப்எஸ்ஸும் சரி, அமெரிக்கா மாடல், ஐரோப்பிய மாடல் எல்லாமே பாருங்கள் ஸ்ரீலங்கா மேலே ஏறி அது கல்ஃபில் இறங்குது. உள்ள தென் தமிழக கடற்கரையை நோக்கி அந்த கடல் பகுதியில் உள்ள இறங்கி இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.